இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரிகளே, நாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று விசாகம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது உங்களுக்கு குருவின் நட்சத்திரம். காலச்சக்கரத்திற்கு மூன்று நான்காம் இடத்திலும், ஏழு எட்டாம் இடத்திலும், பதினோரு பன்னெண்டாம் இடத்திலும் இந்த நட்சத்திரம் அமைய பெற்றுள்ளது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதில் விசாகம் என்பது காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் மூன்று பாதம், இங்கு நான்கு பாதமாக உள்ளது, நான்காம் பாதமாக உள்ளது நண்பர்களே. இந்த விசாக நட்சத்திரம் என்பது உங்களுக்கு முருகப்பெருமானின் நட்சத்திரம், அவர் அவதரித்த நட்சத்திரம் என்று ஒரு சிறப்புமிக்க நட்சத்திரம். விசாகம் என்ற சமஸ்கிருத சொல் கிளைத்த வடிவம் என்று பொருள்படும் நண்பர்களே. விசாகன் என்றால் முருகனை குறிக்கும், வி என்றால் மயில், சாகன் என்றால் பயணம், மயில் மீது பயணம் செய்வன் என்பது பொருள். இதைத்தான் விசாகம் என்று அழைக்கின்றோம். இதன் அடையாள சின்னம் தாமரை இலை, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நவரத்தினம் புஷ்பராகம். இந்த விசாக நட்சத்திரத்தின் ஆற்றல் மிகவும் பிரம்மாண்டமானது, உண்மையானது, நேர்மையானது, பக்தியானது, ஆன்மீக தன்மை உள்ளது, இறை அருளை பெற்று தரக்கூடியது, நம் பூமியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த குரு பகவான் என்பவர் பூமிக்கு வரும் விண்கற்களை காந்த சக்தியால் இழுத்து பூமியில் உள்ள நம்மையும் எல்லா ஜீவராசிகளையும் பூமியவே காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த குரு என்ற கிரகம். ஆதலால் இந்த குரு என்ற கிரகம் நம்மை பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா கிரகங்களின் ஆற்றலும் மனிதன் மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளையும் எல்லா கிரகங்களும் இந்த பூமியை காப்பாற்றுகிறது. அந்த பூமி, காற்று, நீர், ஆகாயம், சூரியன், இது நம்மை காப்பாற்றுகிறது இந்த பஞ்சபூத சக்தி. இதில் இந்த விசாகம் என்பது குருவின் நட்சத்திரம். இந்த குருவின் நட்சத்திரம் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் ஆதரவு கொடுப்பார்கள். இரக்க குணம், மன அடக்கம், புலன் அடக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை பற்றி முடிவு எடுத்து விட்டால் அதில் உறுதியாக இருப்பார்கள். இவர்களின் கொள்கையிலிருந்து சிறிதும் மாற மாற மாட்டார்கள். பல துறைகளிலும் ஞானம் பெற்றிருந்தாலும் மிகவும் அடக்கத்துடன் இருப்பார்கள். கல்வி அறிவில் சிறந்து காணப்படுவார்கள். ஆன்மீக ஈடுபாடு அதிகம் இருக்கும் நண்பர்களே. அழகு, கவர்ச்சி, கண்களால் பேசக்கூடிய தன்மை, புன்னகை பூத்த முகமாக இருப்பார்கள் இவர்கள். பார்ப்பதற்கே வணங்குவது வணங்கு வணங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். அந்த நிறமும் அப்படி இருப்பார்கள்.
நீண்ட விரல்களை கொண்டிருப்பார்கள். தான தர்மம் செய்வது, யாருக்காவது உதவி செய்வது, தேவைப்பட்டால் தயங்காமல் சென்று உதவும் குணம் படைத்தவர்கள். கோடி ரூபாய் கொடுத்தால் கூட பொய் சொல்ல மாட்டார்கள். அறவே இருக்காது அவர்களிடம். கடினமான உழைப்பை விட புத்தியை கொண்டு சாமர்த்தியமாக காரியம் செய்வார்கள். சமூகத்தில் பெரிய மனிதர்களின் தொடர்பு, இதனால் அவர்கள் பெரிய நண்பர்கள் கூட்டம் இவரிடம் இருந்து கொண்டே இருக்கும். அவரால் பேரும் புகழும் இவர்களுக்கு கிடைக்கும். வாக்குப்பளிதம் இவரிடம் அதிகம் உண்டு நண்பர்களே. சொந்த தொழில் செய்வதை விட பெரிய நிறுவனங்களில் பணிபுரிவார்கள். பொதுவாக சேமிக்கும் பழக்கம் இருப்பதால் பொருளாதார உயர்வை அடைவார்கள். மனநல மருத்துவர், அறநிலைத்துறை, வங்கி, பேங்க் சம்பந்தப்பட்ட பணம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இவர்கள் இருப்பார்கள். வர்த்தக பிரதிநிதி, நிதித்துறை, அரசியல், கல்லூரி பேராசிரியர், கலைத்துறை சார்ந்தது, சட்டத்துறை வல்லுநர்கள், நீதிபதி, நகைக்கடை என்று கூறிக்கொண்டே போகலாம். இந்த குருவின் அம்சத்திற்கு இந்த பணியில் சிறந்து விளங்குவார்கள் இவர்கள். தாமத திருமணம் ஆகும். மனைவி மீது, மக்கள் மீது அதிகம் பாசம் கொண்டவராக இருப்பார்கள். உடல் நலத்தை கவனம் கொள்ள மாட்டார்கள். அடிக்கடி மருத்துவரை சந்திப்பார்கள். ஆதலால் இவர்கள் பிறருக்கு உபகாரம் செய்வதும் மற்றதை பற்றி யோசித்து தன்னையும் கவனித்துக் கொண்டால் மிகவும் நல்லது. சுயநலமற்றவர்கள் அப்படிதான் இருப்பார்கள். இவர்கள் மன அமைதிக்காக தியானம் செய்தால் மிகவும் நல்லது. யோகா போன்றவற்றை போன்றவற்றை செய்தால் இவர்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும் நண்பர்களே. பொதுவாக குரு என்றாலே தனி சிறப்பு தான். இந்த குரு என்ற கிரகம் நம் ஜாதகத்தில் என்ன செய்வார்? நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர் நீங்கள் அனுப்பி வைத்தீர்களானால் அந்த விசாக நட்சத்திரம் உங்களுக்கு என்ன செய்யும், குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கின்றார் என்பதை பற்றி நன்றாக அறியலாம். அப்படி அறியும் போது ஜோதிடரிடம் எப்பொழுதுமே கேள்வியை நீங்கள் கேளுங்கள். கேள்வியை நீங்கள் கேட்டு ஜோதிடர் பதில் சொல்ல வேண்டும். ஜோதிடர் பதில் சொல்லுவதை நீங்கள் கேட்கக்கூடாது. அதற்குத்தான் படித்திருக்கின்றோம். ஆதலால் ஜோதிடரிடம் நமக்கு வயது என்ன, நம் கல்வி என்ன, நம்முடைய சூழ்நிலை என்ன, அதற்கேற்றாற்போல் உங்கள் கேள்விகளை கேட்டு நல்லவை கெட்டவை, கிடைக்கும் கிடைக்காது எல்லாவற்றையும் அறிந்து விதி வழியே நாம் அந்த பாதையில் சென்று கொண்டே இருந்தால் கல்லும் முள்ளும் இல்லாமல் கீழே விழுகாமல் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதையே தான் நமக்காக நமக்கு துணை புரியும் ஜோதிட கலை. ஆதலால் ஜோதிடம் என்பது சாதகம் என்று கூறுவார்கள். காரணம், நாம் அதை கீழே விழுகாமல், அடி விழுகாமல், நஷ்டமடையாமல் நம்மை காப்பாற்றிக் கொள்ளவே ஜோதிடம் பார்க்கின்றோம். அதனால் கேள்விகளை முன்வையுங்கள். மொட்டையாக எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று யோசிக்காதீர்கள். இடம் வாங்காமலே வீடு கட்ட முடியுமா என்று கேட்காதீர்கள். உங்கள் தேவை, இன்றைய நிலை என்ன, உங்கள் உங்களால் எதை முடியாத செய்ய முடியும், அந்த செய்யக்கூடியதை நீங்கள் செய்யலாமா வேண்டாமா, என் ஜாதகத்தில் உங்களுக்கு தசா புத்தி எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து சொல்வதே ஜோதிடரின் கடமை. அப்படி கேள்வி கேளுங்கள், நாங்கள் பதில் சொல்ல காத்திருக்கின்றோம். நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி.